அதான்.
நீங்க ஏ யார் யாருக்கு என்னென்ன வகையில எல்லாருக்கும் ஒரே மருந்து வேலை செய்யணும்னு நினைக்க கூடாது.
கட்டாயம். ம்.
சின்ன பிள்ளைங்களுக்கு சுவிசேஷம் சொல்றது வேற. நீங்க போய் சின்ன சண்டே ஸ்கூல்ல போய் நீங்க அந்நிய பாஷையில பேசுனீங்கன்னா அந்த பிள்ளை என்ன தெரியும்? அது பாட்டுல பாத்துட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்கும் முகத்துக்கிட்ட வந்து. அப்ப அங்க போய் அந்நிய பாஷை பேச வேண்டியதானே?
ஆமா.
இவர் எங்க போனாலும் அந்நிய பாஷையில ஜெபிக்கிறது தானே? அப்ப என்ன அர்த்தம்னா, அந்நிய அ- அபிஷேகம் என்பது கர்த்த நமக்கு ஊற்றப்பட்டிருக்கிறது. அந்நிய பாஷை என்பது அடையாளமும் வரமும். இப்ப நீங்க அந்நிய பாஷை பெற்றிருக்கீங்களா இல்லையான்னு உங்களுக்கு சந்தேகம் வந்துச்சுன்னா, நீங்க தனி அறையில ஜெபம் பண்ணும்போது நீங்க அந்நிய பாஷை கண்டிப்பா பேசுவீங்க. அதுதான் அடையாளம்.
அடையாளம். ம்.
பேசாமலாம் இருக்க முடியாது. அது வேற, நான் சொல்ல தப்புனாலும் தப்பா எடுத்துக்கங்க.
ம்.
வெளியே வரும்போது அது வரமா நீங்க பயன்படுத்தும் போது வரங்கள் தேவைப்படாத இடத்துல தான். அங்க ஒருத்தன் உடம்பு முடியாம இருப்பான், அவனுக்கு போய் நீங்க குணமாக்க வரதை தான் பயன்படுத்தணும்.
ம்.
ரட்சிக்கப்படாத வீட்டுக்குள்ள போய் நம்ம அந்நிய பாஷை பேச என்னத்துக்கு ஆகும்?
பேசி
அவனுக்கு என்ன, அவனுக்கு பைபிள்ல ஏசுனா என்ன தெரியும்? அவனுக்கு அந்நிய பாஷை பேசினா என்ன தெரியும் அவனுக்கு? அப்ப என்னன்னா, ஆண்டவர் நமக்கு அந்த அந்த- அதான் சொல்றேனே, சு- நமக்கு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார், சுவாதீனத்தை கொடுத்திருக்கிறார். நம்ம சரி, இது இதுதான் நம்ம ஒரு ஜென்டில்மேன். பரிசுத்த ஆவியானவரை பத்தி என்ன போடுறோம்? ஜென்டில் ஸ்பிரிட், மென்மையானவர்.
ம். ம்.
பிசாசு மோசமானவன், ஆண்டவர் மென்மையானவர். நம்மளை போட்டு அப்படியே மிதிச்சு மிரட்டி நம்மளை கண்ட்ரோல் பண்ணல, நமக்கு அந்த ஞானத்தை கொடுக்குறாரு. அதனால வரமாகிய அந்நிய பாஷையை நீங்கள் எங்க வேணாலும் பயன்படுத்துங்கள். அது தேவை அறிந்தால் மாத்திரமே.